தமிழ் சினிமா கடந்து வந்த கருப்பு வெள்ளையின் சரித்திரங்களை காண வந்த கலை நேச உள்ளங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். நமது சினிமா கொட்டகையில் சினிமா கண்டுபிடிக்கப்பட்ட வரலாறு தொடங்கி 1931இல் வந்த முதல் பேசும் தமிழ் படத்திலிருந்து 1937ஆம் ஆண்டு வரை அனைத்து படங்களையும் பார்த்து வருகிறோம். இதில் பயணித்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். இப்போது 1938ஆம் ஆண்டில் வெளிவந்த அனைத்து படங்களையும் வரிசையாக பார்ப்போம். ஜூபிடர் பிக்சர்ஸ் தயாரித்த அனாதை பெண் என்ற படத்தினை இந்த ஆண்டின் முதல் படமாக பார்ப்போம். 1937ஆம் ஆண்டில் நவீன தமிழ் இலக்கியத்தின் பிரபலமான எழுத்தாளர்களில் ஒருவரான வைமு கோதைநாயகி என்பவர் எழுதிய அனாதை பெண் என்ற நாவலையே ஜூபிடர் பிக்சர்ஸ் படமாக எடுக்க முடிவெடுத்து அவரிடம் கதையை வாங்கிய போது அந்த பெண் எழுத்தாளரான மு. கோதைநாயகி அவர்கள் படமாக எடுக்க இந்த கதையை ஒப்படைத்துவிட்டு அவர் சொன்ன கோரிக்கை இரண்டு. ஒன்று, இப்படத்தில் கதாநாயகனாக எம்.கே. ராதா அவர்கள் மட்டும்தான் நடிக்க வேண்டும், ஏனென்றால் நான் அவரை மனதில் வைத்துதான் இந்த கதையை எழுதினேன் என்றும், இரண்டாவது கோரிக்கையாக இப்படத்தின் படப்பிடிப்பு விவரங்கள் அனைத்தும் எனக்கு அவ்வப்போது தெரிவிக்க வேண்டும் என்றும் சொன்னார். அப்போது கோதை நாயகியின் எழுத்தில் உருவான ராஜமோகன் என்ற திரைப்படம் நன்றாகவே ஓடிக்கொண்டிருந்தது. அதனால் அவருக்கு தனி மவுஸ் இருந்தது. அன்பு நேயர்களே, இந்த ராஜமோகன் திரைப்படத்தினை பற்றி நமது சினிமா கொட்டகையில் சொல்லியிருக்கிறோம். பார்க்காத நெஞ்சங்கள் பார்த்து அறிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். எழுத்தாளர் கோதை நாயகியின் கோரிக்கைகளை ஏற்று ஜூபிடர் பிக்சர்ஸ் அந்த கதையை வாங்கி இயக்குநராக ஆர். பிரகாஷ் அவர்களை நியமித்து அவரையே திரைக்கதையை எழுத வைத்து படப்பிடிப்பை தொடங்கினார்கள். இந்த அனாதை பெண் திரைப்படத்தின் கதை சுருக்கம் என்னவென்றால், பாட்டியை தவிர யாருமற்ற அனாதையான இந்திராணி என்னும் பெண் டென்னிஸ் விளையாட்டு வீரரான பணக்கார இளைஞன் துரைராஜை காதலிக்கிறாள். இந்திராணியின் காதலை துரைராஜ் ஏற்பதுடன் வீட்டை எதிர்த்து மணக்கவும் முடிவெடுக்கிறார். இதனை தாங்கிக் கொள்ளாத துரைராஜின் சொந்தங்கள் துரைராஜை மேற்படிப்புக்காக வெளிநாட்டுக்கு அனுப்பிவிடுகிறார்கள். தனக்கு ஆதரவாயிருந்த பாட்டியும் இறந்துவிட தன் காதலன் மட்டுமே சொந்தம் என்று கண்ணீருடன் காத்திருக்கிறாள் இந்திராணி. பட்டப்படிப்பை முடித்துவிட்டு வெளிநாட்டிலிருந்து வந்த துரைராஜ் இந்திராணியை எப்படி சமுதாயத்தை எதிர்த்து ஏற்றுக்கொள்கிறான் என்பதுதான் இப்படத்தின் கதையாகும். துரைராஜுவாக எம்.கே. ராதா அவர்களும் இந்திராணியாக டி.ஏ. சுந்தரம்மாள் அவர்களும் சிறப்பு ஜோடிகளாக நடித்தார்கள். இப்படத்தில் முக்கியமான சிறப்பு தகவல் என்னவென்றால், அப்போது வளர்ந்து வரும் முக்கிய நடிகரான பி.யு. சின்னப்பா அவர்கள் இதில் வில்லனாக நடித்தார். கொத்தமங்கலம் சுப்பு அவர்கள் இந்த திரைப்படத்தில் நகைச்சுவை வேடத்தில் நடித்து அசத்தியிருந்தார். வஞ்சகர்களிடம் பேராசையால் பணத்தை இழக்கும் வேடத்தில் நடித்து ரசிகர்களிடம் கைத்தட்டல்களை பெற்றார். இப்படத்தில் கதாநாயகியாக நடித்த டி.ஏ. சுந்தரம்மாள் அவர்களுக்கு இப்படத்தின் மூலம் ஏறுமுகமாக நிறைய படங்கள் கிடைத்தது. அனாதை பெண் திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்த எம் கே ராதா அவர்களை ரசிகர்கள் இந்த படத்தில் பெரிதும் கொண்டாடினார்கள். குறிப்பாக அவர் பயன்படுத்திய உடைகள் நன்கு வெட்டப்பட்டு தைக்கப்பட்ட மிகவும் அழகான உடைகளாக இருந்தது. அது மட்டுமின்றி தலைக்கு மேல் மிக அற்புதமான தொப்பிகளை விதவிதமாக போட்டிருந்தார். கையில் பிளவுஸ் மற்றும் சிறு குச்சி போன்றவற்றை வைத்து கொண்டு ஒவ்வொரு காட்சியிலும் தோன்றிய அழகை ரசிகர்கள் ரசித்ததுடன் அதே போன்று உடைகளையும் தொப்பிகளையும் குச்சிகளையும் வாங்கி வைத்துக்கொண்டு அன்றைய தெருக்களில் ரசிகர்கள் உலவியதாக சொல்லப்படுகிறது. இந்த அனாதை பெண் திரைப்படம் வெளிவந்த பின்பு எம் கே ராதாவின் செல்வாக்கு ரசிகர்களிடம் அதிகமானது. இத்திரைப்படத்திற்கு மேலும் வலு சேர்த்த துணை நட்சத்திரங்கள் L Narayanan, T S Krishnaveni, P R Mangalam ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். வசனத்தை சோமயாஜுலு எழுதியிருக்கிறார். பாடல்களையும் இசையையும் பாபநாசம் சிவன் செய்திருக்கிறார். ஒளிப்பதிவை கமல் கோஷ் செய்திருக்கிறார். கலையை கே ஆர் சர்மாவும் எடிட்டிங்கை தர்ம் வீர் என்பவரும் செய்திருக்கிறார்கள். எனது அன்பான நேயர்களே, இந்த அனாதை பெண் திரைப்படத்தை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே 1938ஆம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்கள் அனைவரும் அனைத்து படங்களுக்கும் ஆதரவை வழங்க வேண்டும் என்று அன்பாக வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.